நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே சமுதாயம் நாடார் சமுதாயம். இருநூத்தி முப்பது முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் பெரும்பான்மையாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே சமுதாயம் நாடார் சமுதாயம். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் பெரும்பாலாக இருக்கக்கூடிய அனைத்து இயக்க அரசியல் தலைவர்களையும் இந்த இரண்டு நாள் மாநாட்டிலே அழை இந்த சமுதாய மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு ஒரு அணியை நீங்கள் உருவாக்க வேண்டும். இளம் பெண்கள் இளைஞர்களுக்கு கலப்பு திருமணங்களை தடுத்து நிறுத்த வேண்டிய கால காலத்தின் கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் சமுதாய உணர்வுகள் குறைந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது.
மரியாதைக்குரிய அன்பு போராளி நாடார் சங்கங்கள் கூட்டமைப்பினுடைய தலைவர் மின்னல் ஸ்டீபன் அண்ணன் அவர்கள் ஐந்து நிமிட உரை. வருகை தரும் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை மகாஜன சங்கம் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறது.
நாடார் மகாஜன சங்கத்தின் ஒரு பிரம்மாண்டமான எழுபத்தி ரெண்டாவது ஒரு அற்புதமான மாநில மாநாட்டை ஒரு குறுகிய காலத்தில் இவ்வளவு பிரம்மாண்டமாக சீரும் சிறப்போடு ஏற்பாடு செய்து கொடுத்த நாடார் மகாஜன சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், நாடார் சமுதாயத்தின் பிதாமகன், பாசத்துக்குரிய அண்ணாச்சி, எளிமையின் சிகரம் கரிகோல்ராஜ் அண்ணாச்சி அவர்களுக்கும், அவரோடு பயணம் செய்து இந்த மாநாடு வெற்றி மாநாடு அமைய ஒத்துழைப்பு கொடுத்து உழைத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து அரசியல் இயக்கங்களையும் அழைத்து இந்த சமுதாயத்திற்கு என்னென்ன தேவை என்ற கோரிக்கைகளை அவளை அவர்களுக்கு வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் இயக்க தலைவர்களும் இதே மேடைக்கு அழைத்து இந்த சமுதாயம் அவர்களுக்கு பல்வேறு கோரிக்கைகளை அவர்களுக்கு முன்னிலை வைத்திருக்கிறது. நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே சமுதாயம் நாடார் சமுதாயம். இருநூத்தி முப்பது முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் பெரும்பான்மையாக இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே சமுதாயம் நாடார் சமுதாயம். அந்த சமுதாயத்திற்கு பெரும்பான்மையாக வாழக்கூடிய அந்தந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய நாடார்களுக்கு அந்தந்த அரசியல் இயக்க தலைவர்கள் இந்த நாடார் சமுதாயத்திற்கு பாராளுமன்ற தேர்தலிலே வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த சமுதாயத்து இயக்கத்தினுடைய த தலைவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் பெரும்பாலாக இருக்கக்கூடிய அனைத்து இயக்க அரசியல் தலைவர்களையும் இந்த இரண்டு நாள் மாநாட்டிலே அழைத்து தலைவர் அவர்கள் இந்த கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளெல்லாம் இந்த அரசியல் இயக்கங்கள் இயக்கத்தினுடைய தலைவர்கள் கண்டிப்பாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை இந்த சமுதாயத்திற்கு இருக்கிறது.
இந்த சங்கம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை, நல்ல பணிகளை ஏராளமாக செய்து கொண்டிருக்கிறது. அதை இந்த சமுதாயத்திற்கு தெரியப்படுத்துவதற்கு தகவல் தொழில்நுட்ப அணியை ஒன்று உருவாக்கி இந்த மகாஜன சங்கம் என்னென்ன பணிகளை செய்து கொண்டிருக்கிறது அதை இந்த சமுதாய மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு ஒரு அணியை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த சமுதாய இந்த சங்கத்திலே கல்விக்காக என்னென்ன நற்பணிகள் உதவிகள் கிடைக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அதையும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு தகவல் தொழில்நுட்ப மூலமாக இந்த சமுதாயத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும். இளம் பெண்கள் இளைஞர்களுக்கு கலப்பு திருமணங்களை தடுத்து நிறுத்த வேண்டிய கால காலத்தின் கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் சமுதாய உணர்வுகள் குறைந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு நாடார் மகாஜன சங்கத்தினுடைய மகளிர் மன்றங்கள் விழிப்போடு அதனுடைய மிகப்பெரிய அளவில் அதை பொறுப்பை ஏற்று அதனுடைய இளைஞர்களிடம் இளம் பெண்களிடம் அதை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அப்பேற்பட்ட காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதேபோல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை காவல் நிலையங்களிலும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சின்ன பல்வேறு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு யாரை அணுக, எப்படி அணுக என்பதற்காக நீங்கள் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் அனைத்து மாவட்டத்திலும் இளைஞர் ஒரு இலவச, அதாவது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வழக்கறிஞர் அணியை உருவாக்க வேண்டும். உருவாக்கி அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமுதாய மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மகாஜன சங்கத்தை சேர்ந்த இந்த வழக்கறிஞர் அணியினர் உங்களை சந்திக்க வருவார்கள். அந்த பணிகளை இலவசமாகவே அவர்கள் செய்வார் என்ற முயற்சியை இந்த சங்கம் செய்ய வேண்டும். ஒரு அற்புதமான மனிதர், பெருந்தலைவர் உடைய தொண்டர் கரு கரிக்கோல்ராஜ் அண்ணாச்சி அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் இந்த சமுதாயத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உழைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒப்பற்ற தலைவனை நாம் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டுமே தவிர இந்த சமுதாயம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு காகம் அருமையாக வந்து கடினமாக உழைப்பாக வந்து ஒரு மரத்திலே கூடு கட்டும். ஆனால் அந்த கூட்டிலே ஒரு உழைப்புமே இல்லாமல் குயில் வந்து முட்டை விட்டுட்டு சென்று விடும். இதுதான் இந்த சமுதாயத்தில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இத்தனை ஆண்டு காலம் இந்த சமுதாயத்துக்காகவே தன் வாழ்நாள் முழுவதும் குடும்பம் மற்ற எல்லா இதையும் பொது இதெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இந்த சமுதாயத்துக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பிதாமகனை தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கரிக்கோல் ராஜ் நாடார்களை, கரிக்கோச் நாடாரை இந்த சமுதாயம் இளைஞர்களை கரிக்கோல் ராஜ் நாடார் போல இளைஞர்களை நாம் உருவாக்க வேண்டிய கட்டாயத்திலும் நாம் இருக்கிறோம் என்று கூறி நாலு ரூமுக்குள் உட்கார்ந்து பேச வேண்டிய கதைகளெல்லாம் வலைதளங்களிலே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். வலைதளங்களிலே பேசிக் கொண்டிருக்க வேண்டியதெல்லாம் நாலு ரூமுக்குள் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் கூறி ஒரு அற்புதமான மாட்டா மாநாட்டை குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்த ஒட்டுமொத்த மகாஜன சங்க நிர்வாகிகளுடைய பொற்பாதங்களை தொட்டு nadar sangam நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு மனதார அவர்களை பாராட்டுகிறது. நீங்கள் செய்கின்ற பணிகளுக்கு எங்களை போன்ற இளைஞர்கள் உங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம் என்று கூறி இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் நீங்கள் ஒட்டுமொத்த நாடார் சமுதாய தலைவர்களும் ஒன்று கூடி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நாம் என்ன முடிவெடுக்க வேண்டும், எப்படி முடிவெடுக்க வேண்டும், எந்தெந்த தலைவர்களை சந்திக்க வேண்டும், என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் வலியுறுத்த வேண்டும் என்ற ஆலோசனை கூட்டத்தை நீங்கள் சென்னையில் நடத்த வேண்டும். அதிலே குறிப்பாக ஒட்டுமொத்த நாடார் சங்க தலைவர்களும் அந்த கூட்டத்தில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் ஒரு அற்புதமான மாநாட்டை நீங்கள் ஏற்பாடு செய்த இதே இந்த மகாஜன சங்கம் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் ஒட்டுமொத்த நாடார் சமுதாய தலைவர்களையும் மேடையிலே உட்கார வைத்து இதைவிட பிரம்மாண்டமான மாநாட்டத்தை நீங்கள் நடத்த வேண்டும் என்று கூறி எப்பொழுதும் உங்களுக்கு நாங்கள் துணை இருப்போம். சென்னையிலே மகாஜன சங்கத்தினுடைய ஒவ்வொரு பணிகளுக்கும் துணையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அண்ணாச்சி ஏவிஎஸ் மாரிமுத்து அவர்களுக்கும், வழக்கறிஞர் சந்திரமோகன் அவர்களுக்கும், பாசத்துக்குரிய அண்ணாச்சி தங்கம் அண்ணாச்சி அவர்களுக்கும் நாங்கள் சென்னையில் நடத்தக்கூடிய போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஆலோசனை கூட்டம் அத்தனைத்திலையும் கரிகோல்ராஜ் அண்ணாச்சியினுடைய கருத்துக்களை அந்த இடத்தில் வந்து பதிவு செய்து அற்புதமாக பணியாற்றி கொண்டிருக்கும் ஒட்டுமொத்த மகாஜன சங்க நிர்வாகிகளுக்கும் வாய்ப்புகளுக்கு அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட மாநாட்டிற்கு இந்த தலைவன் இந்த சமுதாயத்துக்காக எளிமையாக இருந்து உழைத்துக் கொண்டிருக்கிறானே, அந்த தலைவன் எங்களை அழைத்திருக்கிறான் என்று ஒவ்வொரு வேலைகளையும் ஒவ்வொரு பல இதுகளையும் விட்டுவிட்டு மேடை முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய இரத்த சொந்தங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி, எங்களை போன்ற போராளிகளுக்கெல்லாம் சிறப்பு அழைப்பாளராக அழைத்து பெருமை சேர்த்த பிதாமகனுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.